Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் இளநீரையும் தேங்காய் பாலையும் வச்சு ஒரு சூப்பரான கடல் பாசி ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே குளிர்ச்சி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிளாஸ் இளநீர் தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு ஸ்பூன் அகர் அகர் பவுடர் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட ஸ்ட்ரிப்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த பவுடர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ பாருங்கள், சீக்கிரமாகவே இது கரைஞ்சிடுச்சு. இது கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு திரும்ப நல்லா ஒரு வாட்டி கொதிக்க வைங்க. நல்லா இந்த மாதிரி திக்காகி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ இதை ஒரு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. இன்னொரு பேனில் அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அகர் அகர் பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ நாலு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அகர் அகர் பவுடர் வந்து நல்லா கரைஞ்சி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துருச்சு, திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதில் நம்ம தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். கேஸ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால், நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கடல் பாசியும் தேங்காய் பாலும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இது ஒரு ட்ரேக்கு மாற்றிடலாம். இப்போ இது கூடவே நம்ம இளநீர் கடல் பாசி சேர்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம இளநீர் கடல் பாசியை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு, நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். தேங்காய் பாலோட இது சேர்த்து செய்கிறப்போ டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலும் இளநீரும் சேர்றப்போ நம்ம உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சியாகவும் இருக்கும். அது கூட நம்ம கடல் பாசியும் சேர்க்கறதுனால நல்ல குளிர்ச்சி தரும் இந்த நோன்பு டைம்லலாம். இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு மணி நேரம் ரெஃப்ரிஜரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கேக் மாதிரி செட் ஆகிடும். இதுக்கு மேலே நட்ஸ் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சமாக பிஸ்தா சேர்த்து கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வந்திருக்குன்னு. இது சாப்பிடவே அவ்வளோ நல்லாயிருக்கும். நமக்கு வாயில் வச்சதுமே கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான இளநீர் கடல் பாசி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.